பிரட் கஸ்டர்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரெட் ஸ்லைசஸ் வந்து ஒரு 8 கிட்ட எடுத்துக்கோங்க. ஸோ அதோட 4 கார்னர்ஸையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு 4 பீசஸாக போடுங்க. இப்போ கட் பண்ண பிரெட் க்ரம்ஸை நம்ம வந்து நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், அதோட சைஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பொரிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும், ஸ்மெல் இல்லாத ஆயில். அதில் போட்டு நம்ம வந்து இப்போ ப்ரெட்டை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற மாதிரி நீங்கள் இந்த ப்ரெட்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து கஸ்டர்ட் தயார் பண்ணுறதுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் அரை லிட்டர் வாங்கிக்கோங்க. இப்போ அந்த அரை லிட்டர் பாலை நான் காய்ச்சிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் நான் வார்ம் ஆயிடுச்சு. அதிலேருந்து ஒரு அரை கப் அளவு உள்ள பாலை நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் 2 டேபிள் ஸ்பூன், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் வெண்ணிலா ஃப்ளேவரில் உள்ளது, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த காய்ச்சிட்டு இருந்த பாலில் இருந்தே தான் நான் பாலை எடுத்து கஸ்டர்ட் வந்து தயார் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மில்க் வந்து நல்லா கொதிச்சிருச்சு, கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி கிடச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நான் வந்து அந்த பாலை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். கஸ்டர்ட் பாலை வந்து இதோட சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நான் கண்டென்ஸ்டு மில்க்கு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன் கண்டென்ஸ்டு மில்க். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இதுக்கு தேவையான சுகர் பார்த்தீங்கன்னா 3/4 கப் சேர்த்துக்கிட்டேன். யூஸ்வலாக இந்த அளவுக்கு வந்து அரை கப்பே வந்து போதுமானது. நம்ம வந்து ப்ரெட்டு செய்கிறப்ப கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வந்து கம்மியாயிடும் ப்ரெட்டோட சேர்க்குறப்ப, அதனால 3/4 கப் எடுத்துக்கிட்டேன். இப்போ தயார் பண்ணி வச்சுருக்க கஸ்டர்டை வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க ப்ரெட்டு மேலே வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு டெக்கரேஷன்ஸ்க்கு பாதாம் வந்து நான் அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது மேலே தூவி விட்டுருங்க. நம்மளோட பிரெட் கஸ்டர்ட் ரெடி.